ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கு மிக முக்கியமான ஆரோக்கிய குறிப்பு என்னென்னா சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி பிரச்சனை இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுவாச குழாயில் ஏதாவது தொற்று, அது எந்த கிருமியாக வேணால் இருக்கலாம், வைரஸ், பூஞ்சை அல்லது வேறு ஏதாவது தொற்றுனால பாதிக்கப்பட்டு அது மூக்கில் நீர் வடிதல், தும்மல், இருமல், சளி இதெல்லாம் வரும். ஸோ இதை நீங்கள் கட்டுப்படுத்தவே கூடாது. கட்டுப்படுத்தினா என்ன ஆகணும், கக்குவான் இருமல், மூச்சுக்குழாய் அழற்சி, சரிங்களா, மூச்சு இரைப்பு இருமல், அதாவது என்ன சொல்லுவாங்க ஆஸ்துமா, நிமோனியா, இந்த மாதிரி பெரிய பெரிய உபாதைகள் வந்து கொண்டு போய் விடும். ஸோ இதெல்லாம் நம்ம வராமல் எப்படி எளிய முறையில் சரி செய்யலாம் அப்படின்னா, நமக்கு தெரிந்த மூலிகைகளை வச்சு நம்ம கஷாயம் செஞ்சு சாப்பிட்லாம். மூலிகை குடிநீராக செஞ்சு என்னென்னா ஆடாதொடை, தூதுவளை, நிலவேம்பு, கண்டங்கத்திரி, துளசி, ஆவாரம்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், மல்லி இதெல்லாம் தேவையான அளவு எடுத்து கஷாயம் வச்சு காய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா, காய்ச்சி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு சில தினங்கள்லேயே சரியாக போயிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் இல்லாதவர்கள், டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் இல்லாதவங்க பனை வெல்லம் அல்லது தேன் கலந்து சாப்பிட்லாம். மற்றவங்க நீங்கள் நார்மலாக வெறும் இதாகவே சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும், சரியாக போயிடும், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பூச்சாக கற்பூராதி தைலம், சரிங்களா, சித்த மருந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் உங்களுக்கு. அல்லது தேங்காய் எண்ணெயை வந்து லேசாக சூடு செஞ்சு கற்பூரத்தை ரொம்ப தேவையான சும்மா கொஞ்சமாக எடுத்து அதில் அந்த சூட்டோடு வச்சு அந்த தேங்காய் எண்ணெய் சூடு பண்ண தேங்காய் எண்ணெய் வந்து ஒத்தடம் கொடுத்து வந்திங்கன்னா அந்த மூச்சிறைப்புலாம் நீங்கி நல்ல இரவில் தூக்கம் வரும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் அவங்க என்னென்ன மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்லான்னா, காலையில் வெறும் வயிற்றில் இஞ்சி சாரோட தேன் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறில் வந்து சுடுதண்ணியில் கலந்து தேன் கலந்து சாப்பிட்லாம். வேறு என்னென்ன சாப்பிட்லான்னா கொள்ளு ரசம், கொள்ளு வந்து துவையல். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சேர்க்கும் பொழுது சளி, இருமல் பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் காசநோய் உள்ளவர்கள் முற்றிலும் தவிர்க்கணும் கொள்ளு. அதுக்கு பதிலாக திப்பிலி, மிளகு ரசம் இதெல்லாம் மாதிரி தான் சேர்த்துக்கலாம், சரிங்களா. ஆரஞ்சு, நெல்லிக்காய் போன்ற நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள காய்கள், பழங்கள்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆவி பிடிக்கிறது நல்ல சிறப்பு, சரிங்களா. ஆவி, வேறு மூச்சு பயிற்சி, இந்த பிராணவாயுலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பயிற்சிலாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தமான நோய்களுக்கு வந்து வெகு விரைவிலே நல்ல தீர்வு கொடுக்கும். So thank you everyone, thank you so much.